ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேங்க. நல்லா இருப்பீங்கன்னு நானும் நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு தெரியுமா? ஏன் இவ்வளோ முகத்தில் சந்தோஷம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக என்னோடய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்கங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லை, நம்ம சேனலுக்கு கூகுள் ஆப்ஷன் வெரிஃபிகேஷன் வந்திருக்கு, பின் நம்பர் வந்திருக்கு. அதுதாங்க ரொம்ப சந்தோஷமான விஷயம். அப்பா இது வர்றதுக்கு தானங்க நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டேன் நான். பல கஷ்டங்களையும் பல தடைகளையும் அவ்வளவு வேதனைகளையும் மனசில் வச்சுக்கிட்டு உங்களுக்காக சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் நான். ஒரு வழியாக எனக்கு வந்துருச்சுங்க. அதுதாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது வர்றதுக்கு காரணம் எல்லாம் நீங்கள் தாங்க. இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு பண்ணுங்கள். தினம் ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக போடுவேங்க. எனக்காக சப்போர்ட் பண்ணி வீடியோவை பாருங்கள்.